Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு வேணுன்ட்டு. அவங்களுக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் பெதப்பம்பட்டி பக்கத்தில் இந்த தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. சூப்பரான தென்னந்தோப்பு, நல்ல கிரவுண்டு வாட்டர் இருக்கிற ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க, செம்மண் பூமி. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. இந்த தென்னந்தோப்புக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டு மனைகள் போட்டிருக்காங்க, லே அவுட் போட்டிருக்காங்க. வீடியோலேயே தெரியும் பாருங்க. அந்த தண்ணி டேங்க் தெரிகிறதா வந்து பார்த்திங்கன்னா லே அவுட்டுங்க. முன்னால் வந்து பார்த்திங்கன்னா லே அவுட் போட்டிருக்காங்க. அது வந்து மெயின் ரோடுங்க. நம்ம பார்க்குறது அப்படியே வந்து தோப்பு, தென்னந்தோப்புங்க. ஒரு ஏக்கராங்க, அழகான தென்னந்தோப்புங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஏக்கர் ரெண்டு ரெண்டரை கோடிக்கு சேல்ஸ் ஆகுதுங்க. அதுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் வந்துட்டுருக்குங்க தேங்காயில். ரெண்டாவது வந்து ரீசேல் பண்ணோன்னாலும் ஒரு ரெண்டு வருஷத்தில் அப்படியே நீங்கள் வாங்கின பூமி டபுள் ஆயிருங்க. அந்தளவுக்கு விலையாக அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து லே அவுட் இருக்கிறனால இந்த பூமிக்கு விலை வந்து அதிகமாகறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்புங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நீங்கள் தென்னந்தோப்பு வேண்டானாலும் உங்களுக்கு லே அவுட் போடுறதுக்கு சூப்பர் லேண்டுங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. இந்த மாதிரிக்கு ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வாரது ரொம்ப சிரமங்க. அப்படி வந்தாலும் உடனுக்குடனே சேல்ஸ் ஆயிருங்க. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க.